அதை தாண்டி தமிழ்நாட்டின் ஒரு மிகப்பெரிய கதாநாயகன். இன்னைக்கு பாருங்க, ஒரு கதாநாயகன் நேற்றுக்கு தான் கட்சி ஆரம்பிக்கிறேன் உறுப்பினர் படிவுன்னு ஏதோ அறிவிச்சாராம். அதுக்கு பேர் என்னமோ சொல்றாங்க, கோகுலு கீகுலு ஏதோ ஆன்லைனு உறுப்பினர். நாங்க கேட்டா அப்படியே கோகுலு அப்படியே என்ன சொல்றாங்க, பிளாக் ஆகி போச்சு, ஏதோ சொல்றாங்க ஐயா, ஆங்கிலம் நமக்கு அவ்வளவு புலமை கிடையாது. அப்படியே எவ்வளவு பேர் காலையில பார்த்தா ஒரு பத்திரிகை, விஜய் தொடங்கி அடுத்த சில நிமிடங்களிலே 20 லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்தார்கள். அப்புறம் இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் பிரத்யேக செய்தி வெளியிட்டு இருக்கிறது, ஒரு பெரிய ஊடகம், 50 லட்சம் பேர். ஏண்டா ஒரு 40 ஆண்டு காலம் இந்த வாழ்வை பொது வாழ்வாருக்கு அர்ப்பணித்து விட்டு உட்கார்ந்து இருக்கிற ஐயா மணியரசன், எங்க அண்ணன் திருமாவளவன், அண்ணன் தியாகு, தூக்கு கயிறை ஏறி முத்தமிட்டு இந்த தமிழ் சமூகத்திற்காக ஒரு சோழனா பைய மாட்டிக்கிட்டு ஒரு வாட்டர் பாட்டில வச்சுக்கிட்டு டீயும் பிஸ்கட்டையும் பொறையும் கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் சாப்பிட்டுட்டு இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காக உழைக்கின்ற எண்ணற்ற என் தியாகிகளை இந்த தமிழ் சமூகத்தின் இளைய கூட்டம் தூக்கி எறிந்து விட்டு கூத்தாடிகளை தூக்கி வைத்து கொண்டாடுகிற இந்த நிலை உடைப்பட வேண்டும், உடைக்கப்பட வேண்டும். அதற்கு மீண்டும் எங்கள் தமிழரசங்கள் தோன்ற வேண்டும். மீண்டும் எங்கள் ஐயா புலவர் கலியபெருமாள் இந்த மண்ணிலே உருவாக வேண்டும். இன்னைக்கு நான் பேசிட்டு இப்படி கும்பல்ல போனேன்னா விஜய் ரசிகர் 100 பேர் நம்மளை கல்லால் அடிச்சா கூட கேட்க ஆள் இருக்காது. அவனுக்கு யாரு இங்க, யாரு தியாகு, யாரு வி அரசு, யாரு பாவா? இவருடைய சிந்தனையுடைய எழுத்து, இவருடைய சமூகத்திற்கு ஆற்றிய பங்களிப்பு, இது எதை குறித்தும் அவனுக்கு தெரியாது. நீ எப்படிடா என் தலைவனை பேச முடியும்? உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிக்கு என்றவன். அப்படியேப்பட்ட வெறிப்பட்ட கூட்டத்தையே ஒரு கட்டத்தில் ஒரு பிரச்சனை வந்த போது பாபா பொட்டிகள் எல்லாம் என்னுடைய முந்திரி காட்டில் தான் இருந்தன. அவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரையும் எதிர்த்துதான் அரசியல் களத்தில் 43 ஆண்டு காலம் நிற்கிறேன். ஆனால் என்ன செய்யறது, எங்களை கொண்டு போய் கைதுக்கு விட்டுவதற்கு, முக்கியமான இடங்களில் சுட்டி காட்டுவதற்கு இது போன்ற இளைய தலைமுறைகள் வளர்ந்து வருகிறார்கள். திருமாவளவன் அண்ணனுக்கு அவருக்கு தனி ஒரு அவரே கையேடு, கலைஞர் மாதிரி அவருடைய அரசியல் வாழ்வை படிச்சீங்கன்னா தெரியும். அவரே சொந்தமா பத்திரிக்கை, சட்ட பல்கலைக்கழகத்தை பழக்கும் போதே கையேடு கைப்பிரதி, சொந்தமா முன்னேறி எந்த ஒரு எந்த ஒரு எந்த ஒரு பின்பலம், பணக்கார கார்லாளி அல்லது மாமா மச்சான் உறவுகள் எவனும் தூக்கி விடாத ஒரு சுயமாக இந்த மண்ணின் தன் உழைப்பை மட்டுமே செலுத்தி இன்னைக்கு ஆகச்சிறந்த ஒரு தமிழ்நாட்டின் தலைமையாக ஒரு நீதி அரசர். அவர் நினைச்சா இன்னொரு ஹரி பிறந்த மாதிரி சந்திரியில பணியில் இருக்கிற ஒரு நீதி அரசரை கூட்டு படத்தை தந்து வைக்க சொல்லலாம். இந்த வாய்ப்பை எங்கள் அண்ணன் திருமாவளவனுக்கு என்னால் சுயமாக உழைத்த உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரத்தை சாதி மத சாதி மத பேஸ்புக்கில் என்னுடைய இருக்கிறான், அதுல மகிழ்ச்சியா அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். வன்னியர் சமூகம் திருமணம் நடத்தி வைக்கிறாங்க. அண்ணன் மேடைக்கு போறாரு, ஒட்டுமொத்த குடும்பமே அப்படி வாஞ்சியோடு அவரை கட்டி பிடித்து முத்தமிட்டு அந்த திருமணத்துக்கு இந்த மாற்றம்.
இதையும் வரவேற்று பாராட்டுகின்ற என் சொந்த சமூக மக்கள் இருக்கிறார்கள். அதே சமூகம் நேற்றுக்கு அண்ணன் கூட படம் போட்டு ஒரு பேனர் வச்சிருக்காங்க காஞ்சிபுரத்தில் எங்க வேணுகோபால் அவர்கள் என் வருகைக்காக. அங்கே காஞ்சியில் இருக்கிற பொன்மொழி, நீ எப்படா வேல்முருகன் திருமாவளவன் கூட ஒன்னா படம் பார்க்கலாம், 2 கோடி ஒன்னா போடலாம்னு சொல்லி அந்த பேனரையும் அந்த கொடி கம்பத்தையும் உடைச்சி நொறுக்கி கிழிச்சு அள்ளி போடுறாங்க. இப்படிப்பட்ட சமூகத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். ஆக நம்முடைய ஐயா ராஜேந்திர சோழனை போன்ற எங்களை போன்ற வளரும் இளைய தலைமுறையை கை தூக்கி விடுகின்ற ஆளுமைகள் இன்னமும் இருக்கிறார்கள்.